Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளாக, விசுவாசிகளாக, சபையாக கூடி ஆராதிக்கிற தேவனுடைய மகிமையான நாள். கர்த்தருக்கென்று நாம் ஒரு நாளை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த நாளிலே கர்த்தரை நாம் தேட வேண்டும், ஆராதிக்க வேண்டும், கர்த்தரை பாடி ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. காரணம், கர்த்தர் அந்த நாளை எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்க பரிசுத்தமான ஓய்வு நாளாய் ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த வேளையில கூட கர்த்தரை நாம் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 116ஆம் சங்கீதம் 17வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். அல்லேலூயா. ஸ்தோத்திர பலி செலுத்துவோம். கர்த்தர் லேவியர் ஆகமத்திலே மோசேவிடத்திலே சொன்னார், 5 விதமான பலிகளை தேவ சமூகத்துக்கு கொண்டு வர வேண்டும். பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, போஜன பலி, சமாதான பலி, சர்வாங்க தகன பலி என்றெல்லாம் கர்த்தர் பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி கர்த்தரிடத்துல மறுபடியும் சேர்க்கிற, இணைக்கிற, கர்த்தரோடு கூட வாழ்வதற்கு வழி திறக்கிற, புதுப்பிக்கிற ஒரு வழியை மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையாய் கொடுத்தார். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிற்கும் நமக்கு கிருபாதார பலியாக ஒரே தரம் அவர் சிலுவையிலே பலியானதினாலே நாம் அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும்படி விரும்புகிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திர பலி செலுத்துகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய வாயிலே நாம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க வேண்டும். கர்த்தர் நாமத்தை ஸ்தோத்தரிப்பது மிகவும் மிகவும் மேன்மையானது. அவர் நாமங்களை சொல்லி, அவர் செய்த நன்மைகளை சொல்லி அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லும் பொழுது, நீரே உயர்ந்தவர், நீரே பெரியவர் என்பதை உயர்த்தி காட்டுகிறதா இருக்கிறது. வானாதி வானங்கள் கொள்ளாதவர், சிங்காசனத்தில் வீற்று மகிமையிலே அவர் எல்லாவற்றுக்கும் மேலானவராய் இருக்கிறார். அவர் ஸ்தோத்திர பலிகளை விரும்புகிறவராய் இருக்கிறார். துதியின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அதுவே உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நாம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும் போது அது தேவ சித்தத்தை செய்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூட தேவனிடத்தில் தெரியப்படுத்துங்கள் என்று விண்ணப்பம் பண்ணும்போது ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வர வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் நாவிலே உங்கள் உள்ளத்திலே நீங்கள் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து கொண்டே இருங்கள். உன்னதமானவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி அதன் பிறகு என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகிறார். இப்பொழுது நாம் ஸ்தோத்திரித்து ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கைக்காக ஸ்தோத்தரியுங்கள். கர்த்தரை மகிமைப்படுத்தி எல்லாவற்றுக்கும், பிள்ளைகளுக்காய், குடும்பத்துக்காய், காலை நேரத்தில், இரவில் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி, நாமத்தை சொல்லி எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பது நல்லது. அது நமக்கு ஒரு பெரிய மேன்மை கொண்டு வரும். ஹல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே குடும்பமாக, சபையாக, விசுவாசிகளாக, தேவ பிள்ளைகளாக எங்களை ஒன்று சேர்த்திருக்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஒரு விசை கூட நாங்கள் உம்மை ஸ்தோத்தரித்து நன்றி செலுத்துகிறோம். நீர் உயர்ந்தவர், உன்னதர், பரிசுத்தர், மேன்மை உள்ளவர். யெகோவா நிசி, யெகோவா ஈரே, யெகோவா ஷாலோமே, யெகோவா ஷம்மாவே, எல் ஷடா, எபினேசரே, இம்மானுவேலரே, எல்ரோய் என்று உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, ஜெபிக்கிற அத்தனை பிள்ளைகளையும் ஸ்தோத்திரத்தினாலே நாவையும் இருதயத்தையும் நிரப்புவீராக. எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறீரே. ஒருவேளை துக்கத்திலே, வேதனையிலே, பாடுகளிலே, வியாதியிலே, பலவீனத்திலே, பற்றாக்குறையிலே, எந்தெந்த சூழலில் இருந்தாலும் உம்மை ஸ்தோத்தரிக்க கிருபை செய்யுங்கப்பா. எல்லாவற்றிலும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஆண்டவரே, எல்லாவற்றுக்கும் மத்தியிலே உம்மை நாங்கள் முன்வைத்து ஸ்தோத்தரிக்க கிருபை செய்வீராகப்பா. ஒருவேளை ஆண்டவர் இந்த நாட்களிலே ஸ்தோத்தரிக்க கூடாதபடி, ஆராதிக்க கூடாதபடி இருக்கிற தடைகளை மாற்றித்தாங்கப்பா. பாவங்கள், குற்றங்கள், குறைகளெல்லாம் மன்னித்து ஆண்டவரே, உம்மை விட்டு தூரமாய் போன பிள்ளைகளை மறுபடியும் பக்கம் சேர்த்து கொள்ளும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. உம்மை எல்லாரும் குடும்பமாய் ஸ்தோத்தரிக்க, ஆராதிக்க கிருபை செய்யுங்கப்பா. நீர் ஒருவரே பெரியவர், உயர்ந்தவர். ஆண்டவரே, உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா மகிமை கனம் துதி செலுத்தி உமது நாமத்தை மாத்திரம் உயர்த்துகிறோம். நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எப்பொழுதும் ஸ்தோத்தரிப்போம்.